ஹாய், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இளநீ குடிக்க போகிறோம். இந்த இளநீ வந்துட்டு காளிதாசன் ஒரு அண்ணா எனக்கு அடிக்கடி பாப்பாவுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் அந்த மாதிரி வாங்கி அனுப்புவாங்க. இப்போ பாப்பாவுக்காக இளநீ வாங்கி இளநீ அப்புறம் கொஞ்சம் பொருள் வீட்டுக்கு தேவையான பொருளை கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க. அதை பாப்பாவுக்கு கட் பண்ணி கொடுக்க போகிறேன். ஏன்னா அவங்க மருமகளுக்காக அனுப்புனது, அதனால கட் பண்ணி கொடுக்க போகிறேன். யாருக்கெல்லாம் இளநீ பிடிக்கும்னு சொல்லுங்கள். தண்ணி நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். வெட்டத்துக்கு கொத்ததையாமல் கொத்தி தெரிக்குது. இளநீ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இளநீ வந்து டெய்லி உள்ள இளநீ, அன்னன்னைக்கு வெட்டுற இளநீ குடித்தாதான் ரொம்ப நல்லது. கொஞ்சம் பழைய இளநீ குடித்தோன்னா உடம்புக்கு சளி பிடிக்கும். அதேமாரி வெறும் வயிற்றுல வந்துட்டு இளநீ குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வாக்கிங் போகிறவங்க காலைல வெறும் வயிற்றுல குடிப்பாங்க. அது எல்லாத்துக்குமே செட் ஆகாது. கொஞ்சம் தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டே தான், சாரி. உள்ள வழுக்கு இல்லை. சொம்பில் வந்துட்டு ஒரு இவ்வளோ வந்திருக்கு தண்ணி. இருங்க, பாப்பா இடத்துக்கு ஊற்றி கொடுப்போம். வெறும் வயிற்றுல இளநீ குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வயிறு வலி வரும், ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கழிச்சு குடிச்சோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எனக்கும் செட் ஆகாது வெறும் வயிற்றுல குடிச்சா, அதனால தான். சரி பாப்பா இந்தா.